கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரத்தின் 15வது வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இஸ்ரவேல் என்று சொல்லக்கூடியதான ஜனங்களை தேவன் அளவில்லாமல் நேசித்தார். ஆகையினால அவர்களுக்கு சகல விதமான ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுத்திருந்தார். ஆசீர்வாதங்களோடு கூட தம்முடைய கட்டளைகளையும் அவர்களுக்கென்று அவர் எழுதி கொடுத்திருந்தார். அந்த கட்டளைகளின்படி நீங்கள் வாழுவீர்களே ஆனால் பிழைப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருந்தார். ஆனால் அவர்களோ தேவ ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொண்ட பிறகு கடவுளுடைய கற்பனைகளை அற்பமாக எண்ணினார்கள். தங்களுக்கு புறம்பே தள்ளி போட்டார்கள். ஆகையினால கடவுளும் கூட அவர்களை கைவிட்டு விட்டார் என்றுதான் நாம் சொல்ல முடியும். சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கூட வாழ்ந்திருந்த அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்கள் உண்டானது, இழப்புகள் ஏற்பட்டது. சமாதானத்தை இழந்து போனார்கள், சந்தோஷத்தை இழந்து போனார்கள். கடவுள் கொடுத்த மேலான ஆசீர்வாதத்தையும் கூட அவர்கள் இழந்து போனார்கள். இப்போது நம்பிக்கையற்ற நிலைமையில அவர்கள் மிகுந்த வேதனையோடு கூட ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டே இருந்தார்கள். யார் நமக்கு உதவி செய்வார்கள்? யார் நம்மை மீண்டுமாக தூக்கி எடுப்பார்கள்? அந்த பழைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில திரும்பவும் கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் ஏங்கிக் கொண்டே இருந்தார்கள். இந்த நெருக்கத்தில் தான் நாம் வாழ வேண்டுமா? இந்த இக்கட்டான சூழ்நிலையில்தான் நாம் இருக்க வேண்டுமா? எப்பொழுதும் நமக்கு விரோதமாக சத்துருவின் கை இருந்து கொண்டே இருக்குமா? இப்படிப்பட்ட நினைவுகளோடு கூட அந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நான் அற்புதத்தை செய்தேன், என்னுடைய பலத்த கையை அந்த இடத்துல நீ பார்த்தாய், அதை போலவே மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நான் காணும்படியாக செய்வேன் என்று கடவுள் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தார்.
எவ்வளவுதான் நாம் கடவுளை விட்டு தூரமாக போனாலும் அவருடைய கை நமக்கு நேராகவே இருக்கிறது. அவர் நம்மை நேசிக்கிறவராகவே இருக்கின்றார். ஆகையினால்தான் ஆண்டவர் எல்லாவற்றையும் இழந்து போன அவர்களை பார்த்து சொன்னார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். உன்னுடைய வாழ்க்கையில நீ எதிர்பாராத ஒரு அதிசயத்தை நான் நடத்துவேன். எதிர்பாராத ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். அடைப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில கடவுளுடைய ஆசீர்வாதத்தையும் கடவுளுடைய மேலான காரியங்களையும் நீ பார்க்க முடியும். அடைப்பட்ட கதவுகளை கடவுள் உனக்காக திறந்து ஒரு அதிசயத்தை செய்வார் என்று அந்த ஜனங்களுக்கு கடவுள் வாக்கு கொடுப்பதை கவனியுங்கள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கிறதான உறவுல ஒரு விரிச்சல் ஏற்பட்டு இருக்கலாம். அந்த விரிச்சலின் மூலமாக கடவுள் நமக்கு கொடுத்த அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போயும் இருக்கலாம். ஆனால் கடவுளிடத்துல மீண்டுமாய் திரும்பி வருவீர்களே ஆனால் அந்த தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயமான காரியத்தை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில கடவுள் செய்கிறதான அதிசயமான காரியத்தை உங்களுடைய கண்களினாலே நீங்கள் பார்க்க முடியும். இப்போதும் அவர் உங்களை நேசிக்கிறவராகத்தான் இருக்கிறார். அவருடைய கை உங்களுக்கு நேராக நீட்டப்பட்டுத்தான் இருக்கிறது. கடவுளிடம் ஓடி வருவீர்களா? அப்படி வருவீர்களானால் இப்பொழுதே உங்களுடைய வாழ்க்கையில அவர் அதிசயங்களை காண பண்ணுவார். கடவுள் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.